நாம் இப்போ வந்து பார்த்து கொண்டு இருக்கிறது ஆனந்தரங்கப்பிள்ளை நகரில் ஆப்போசிட்டு சத்யாநகர் வெஸ்ட். இது வந்து காமராஜர் சாலையில் மெயின் ரோட்டுக்கு அந்த மெயின் ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து அந்த சத்யாநகர் அந்த என்ட்ரன்ஸை பாருங்கள். அந்த சத்யாநகர் உள்ளே போகிற அந்த என்ட்ரன்ஸை பாருங்கள். அந்த சிமெண்ட் ஸ்லாபு சரியாக எதுவுமே போடலை. உங்களுக்கு கொஞ்சம் கரணம் தப்பினால் மரணம் மாதிரி இரவில் யாராச்சும் வந்தாங்கன்னா காலை விட்டுருவாங்க. இந்த மாதிரி குழியை வந்து வெட்டிட்டு அதில் சிமெண்ட் ஸ்லாப் போடாமல் போட்டு அதை ஒரு பொண்ணு கூட கீழே வந்து அது பேப்பர் அது இப்போ நேற்று டிவிலெலாம் வந்துச்சு. இப்போ வந்து என்னென்னாக்கா இதில் ரோடு வந்து ரோடு போட்டு பல நாட்கள் ஆகின்றது. அது இல்லாமல் வந்து மெயின் இது இங்கே உள்ள ப்ராப்ளமே என்னென்னாக்கா உங்களுக்கு இந்த கட்டர் தான். உங்களுக்கு வந்து கால்வாய், இந்த கால்வாயை சுத்தப்படுத்தவே இல்லை. அதில் வந்து கொசுக்கள் நிறையா உற்பத்தியாகி அதனால் மலேரியா டெங்கு காய்ச்சல் வர நிறைய பேருக்கு மலேரியா டெங்கு காய்ச்சல் இருக்குது. வெளியே வரல மக்கள் எல்லாம் முக்கால்வாசி எல்லாம் வயசானவங்க தான் இருக்காங்க அங்கே. அது இல்லாமல் குழந்தைங்க இருக்கிறாங்க. அங்கே வேறு ஒரு ஸ்கூல் வேறு ஒன்று, அந்த லாஸ்ட் எண்டில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. எப்படி அந்த ஸ்கூலில் வந்து பசங்க படிக்கிறாங்கன்னு தெரியல. பாருங்கள், இங்கே கொசு எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு பாருங்கள். இங்கெல்லாம் முனிசிபாலிட்டி வருவாங்களா, இதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்களா? அட்லீஸ்ட்டு அந்த கொசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு செக்ஷனே ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக எல்லா முனிசிபாலிட்டியில் இந்த கொசு மருந்தெல்லாம் அடிப்பாங்க. அதெல்லாம் செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. இங்கே உள்ள மக்களை விசாரிக்கணும்னு சொன்னாங்க. இங்கே யாருமே வரதில்லை சார். இங்கே இல்லை நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துறோம், கம்ப்ளைண்ட் கொடுத்து யாரும் வரலன்னாங்க. அது என்னன்னு தெரியல. இதை வந்து அரசாங்கத்துக்கு பார்வைக்கு நாங்கள் வைக்கிறோம். இதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்கவுங்க செய்யணுமோ அவங்கவுங்க வேலையை செஞ்சாங்கனாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஒரு படுத்து தூங்க கூட முடியல, அவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க முடியல, கொசு கடி தாங்க முடியல, யாரும் வெளியே வர முடியல. ஒரே அசுத்தம் ஒன்று, நாற்றங்கள் அடிக்கின்றது. அந்த மனிதனுக்கு வந்து சுவாசிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து துர்நாற்றம் வீசுது. ஒரு அங்கே போய் ஒரு 10 நிமிஷம் இருந்து நம்ம எடுக்கிறதுக்குள்ளே இந்த ரிப்போர்ட்டை இந்த வந்து ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எங்களுக்கே கஷ்டமாக இருக்குன்னா மக்கள் எப்படி வாழ்கிறாங்க பாருங்கள். இதற்கு வந்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கை. அது இல்லாமல் அங்கே உள்ள ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், அது எப்படி வந்து அந்த ஸ்கூல் பாருங்கள், ஒரு ஸ்கூல் ஒன்று தெரியுது.
அந்த ஸ்கூலில் பேர் ஆதித்ய வித்யாசிரமம். அது உங்களுக்கு இப்போ என்ன தான் கேட்டு போட்டு வச்சாலும் கொசு அந்த கேட்டுக்குள்ளே கேட்டெல்லாம் தாண்டி தான் போவோம் எப்படியா இருந்தாலும். அதனால் ஸ்கூலில் வச்சு நடத்துகிறவங்களும் கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்து அது கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருப்பாங்க, கொடுக்காம இருந்திருக்க மாட்டாங்க. அது என்ன காரணத்துக்காக கவர்மெண்ட் ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்கலை, அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. சரி, வருகாலத்திலேச்சும் மக்களுக்கு கொஞ்சம் படும் அவஸ்தைகளை பார்த்து இங்கே உள்ள மக்களுக்கு அந்த சிமெண்ட்டு ஷீட்டு போட்டு சிமெண்ட்டு அந்த கட்டரை உள்ளதை அந்த கட்டரை கால்வாயை சிமெண்ட்டு ஸ்லாப் போட்டு மூடுறது. பாக்கி வந்து அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இங்கே வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் வந்து ஒர்க்கு முடிஞ்சிருச்சான். ஆனால் வந்து லிங்க்கு வந்து உங்களுக்கு இன்னும் கொடுக்கலையாம். அது என்ன ஏது என்று ஒன்றும் தெரியலை. இது வந்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க ஏன் அந்த மாதிரி செய்யலை, அதை ட்ரைனேஜ் டிபார்ட்மெண்ட்டில் ஏன் செய்யலை என்று தெரியல. அதனால் என்ன ஆகுது, உங்களுக்கு தண்ணி வந்து வெளியே எப்போதுமே வெளியே தான் நிற்கிது. எல்லாம் உங்களுக்கு பாருங்கள் அங்கே எப்படி கொசு வந்து எப்படி உற்பத்தி ஆகுது. எப்போ உங்களுக்கு வெளியே போகிறதுக்கு தண்ணி போகிறதுக்கு சான்சஸே இல்லை. ஏன்னா வந்து ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து சுத்தமாக சரியில்லை. அதை கொஞ்சம் விரைவில் முடிக்கணும், சீக்கிரமாக அது முடிக்கணும்னு சொல்லி துரிதமாக முடிக்க வேண்டும் என்று அங்கே உள்ள மக்களின் கோரிக்கை. இதை அரசாங்கம் செவி கொடுத்து கேட்குமா, மக்களின் குறைகளை தீர்க்குமா என்று பார்ப்போம். வெகு விரைவில் நல்லபடியாக நடக்கும் என்று நம்புவோம். இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் மிஸ்டர் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர் தான் இந்த தொகுதிக்கு புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ. அவரோட பார்வைக்கு இந்த குறைகள் போய் சென்று அடைந்ததான்னு தெரியவில்லை. இருந்தாலும் வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும் போது பார்த்து ஓட்டு கேட்கும்போது இங்கே வந்திருப்பார். அப்போ சொன்னாங்களான்னு தெரில. இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியல. அவருக்கும் இந்த வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இருந்தாலும் நாங்களும் இதை வந்து அவருக்கு பார்வைக்கு கொண்டு செல்கிறோம். இப்போ அவர் நினச்சார்னாக்கா ஈஸியாக வந்து அரசாங்க அதிகாரிகிட்ட பேசி இதற்கு ஒரு முடிவை வந்து சீக்கிரமாக கொண்டு வருவார். அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். நம்மளும் வந்து அவர் பார்வைக்கு கொண்டு சென்று முடிந்த வரை சீக்கிரமாக மிக விரைவில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்போம் என்று நம்புவோமாக.
உங்களின் வசதிக்காக பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து சில இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். Chief minister and PW minister number, உங்கள் தொகுதி எம்எல்ஏ நம்பர், அது இல்லாமல் EE PW executive engineer number. So அவர்களே நீங்கள் வந்து இந்த நம்பர் மூலிமா காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு குறைகளை சொல்லலாம் நீங்கள்.